அப்படிங்கிறத நினச்சி நான் வந்து கண் கலங்கினேன். இவ என்ன சொன்னா, அக்கா விடுக்கா நீ அழுகாதுக்கா, கண்டிப்பாக இந்த சேனலுக்கு நீ வருவ, ஒரு நாளைக்கு அவார்ட் வாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் கார்த்தி சரோ.
இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து இப்போ சோஷியல் மீடியாவில் வந்து நிறைய இன்ஃப்ளூசர்ஸ் எல்லாம் இருக்காங்க. ஸோ அவங்க கூட வந்து நாங்கள் வந்து கான்டாக்டில் இருக்கோமா இல்லையா, பேசிகிட்டு இருக்கோமா, எங்களோட bonding எப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் வந்து கேட்குறீங்க. அதுக்கான வீடியோ தான் இது. ஸோ அது வந்து நான் உங்ககிட்ட சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ.
அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இந்த நெஞ்சில் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொண்டே இருக்கிறாய், எனக்குள் புகுந்து எங்கோ நீயும் ஓடிக்கொண்டே இருக்கிறாய். அழகாய் நானும் மாறுகிறேன், அறிவாய் நானும் பேசுகிறேன், சுகமாய் நானும் மலருகிறேன். உனக்கு ஏதும் தெரிகிறதா? ஒரு முறை பார்த்தால் பல முறை இனிக்கிற என்ன விசித்திரமோ? நண்பன் எனக்கு காதலனானால் அதுதான் சரித்திரமோ?
நாங்கள் வந்து சோஷியல் மீடியாவுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் எங்களுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கிடைத்த ஒரு ஃப்ரெண்டாக இருக்கட்டும், ஒரு நண்பனாக இருக்கட்டும், நண்பியாக இருக்கட்டும், ஒரு உறவாக இருக்கட்டும், இப்போ வரைக்கும் வந்து எங்கள் கூட வந்து ஒரு நல்ல பாண்டிங்கில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா Ramyoga தான்.
ஆமாம், அவங்க தான் கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷம் பழக்கம் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி நட்பாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி,
ஷேரிங்காக இருந்தாலும் சரி, இப்போ வரைக்குமே வந்து ஒரு நல்ல பாண்டிங்கில் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்க தான் எங்கள் கூட. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 வருஷம் அப்படின்னா 5 வருஷத்துக்கு முன்னாடி எங்ககிட்ட யூடியூப் சேனல் கிடையாது, இன்ஸ்டா மட்டும் தான், ஃபேஸ்புக்கு கிடையாது, இன்ஸ்டா மட்டும் தான் இருந்தது. அப்போ வந்து எங்ககிட்ட அந்த அளவுக்கு ஃபாலோவர்ஸ் எதுவுமே இல்லை. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலையில கிடைச்சவங்க தான் வந்து அவங்க தான். நீங்கள் கேட்கலாம், எப்படிக்கா நீங்கள் வந்து கான்டாக்ட் இல்லாமல் எதுவுமே இல்லாமல் எப்படி நீங்கள் வந்து அவங்க கூட வந்து கான்டாக்ட் வச்சுட்டீங்க, பேசுனீங்க எப்படின்னு கூட நிறைய பேர் வந்து கேட்கலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து மதுரைக்கு வந்து ஒரு ஃபோட்டோ ஷூட்டுக்காக போயிருந்தோம். அப்போ வந்து நாங்கள் ட்ரெண்டே கிடையாது. அப்போ வந்து எங்களுக்கு ஃபோட்டோ ஷூட் பண்ணணும்னு ஆசை.
அதுதான் எங்களுடைய முதல் ஃபர்ஸ்ட்
ஃபோட்டோ ஷூட்டு. ஆமாங்க. அப்போ வந்து நாங்கள் பேமெண்ட் கொடுத்து தான் நாங்கள் பண்ணோம். எங்களுக்கு ப்ரொமோஷனோ கொலாபரேஷனோ யாருமே இப்போ அப்போல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அது பேமெண்ட் கொடுத்து தான் பண்ணோம். அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா FW bridal almost எல்லா அவங்களுக்கும் பண்ணியிருக்காங்க, நிறைய பேத்துக்கு பண்ணியிருக்காங்க. கூடல் நகரில் இருக்காங்க. அவங்க கிட்ட தான் நான் போய் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணேன். அந்த சமயம் தான் பார்த்தீங்கன்னா யோகா வந்துட்டு மகி கலெக்ஷன் சொல்லி ஆரம்பிச்சிருந்தா. அப்போ அந்த சமயத்துல வந்து அவங்க வந்துட்டு அதுக்கு முன்னாடி நாள் தானப்பா ஷூட் என்னமோ வந்துட்டு முடிச்சுட்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் நாங்க போயிருந்தோம்.
முடிச்சுட்டு போயிருக்காங்க
ஆனா வந்து எங்களுக்கு தெரியாது. அவங்க வந்து நாங்க யதார்த்தமா தான் போனோம். அந்த அட்ரஸ் வந்து சிஸ்டர் வந்து நான் எடுத்து கால் பண்ணி கேட்டுட்டு நான் போனேன், வர சொன்னாங்க. அப்பதான் எங்களுக்கு அந்த ஃபோட்டோ ஷூட்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் அப்போ வந்து கேட்டேன், யோகாவோட கான்டாக்ட் கிடைக்குமா சிஸ்டர், நாங்கள் சாரீ எடுக்கலான் இருக்கோம், நீங்கள் போயிருந்தீங்களே கொஞ்சம் அட்ரஸ் கூட சொல்லுங்கள், நாங்கள் போகிறோம் அப்படின்னு. இல்லை நான் இல்லை சிஸ்டர், நான் யோகா சிஸ்டர்கிட்ட கேட்குறேன் அப்படின்னாங்க. அவங்க என்ன பண்ணாங்க, கால் பண்ணி கேட்டுட்டு இந்த மாதிரி வரேன்னு சொல்லி சொல்கிறாங்க, சாரி எடுக்கணுமாமா அப்படிங்கிறப்போ யாருமே வேணாம்னு சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி தான் அவங்களும் சரி ஓகே சிஸ்டர் நீங்கள் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருங்க, அவங்க வந்து எனக்கு ஃபோன் பண்ணிட்டு லொக்கேஷன் அனுப்பிடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
யோகா சொன்னாங்க.
எனக்கு வந்து கான்டாக்ட் நம்பர் கொடுத்துட்டாங்க. நாங்களும் வந்து அவங்க லொக்கேஷன் ஷேர் பண்ணிட்டாங்க. அந்த லொக்கேஷன் ஷேர் பண்ணதில் நாங்களும் போயிட்டே இருக்கோம்.
ஆமாம்,
அது பழைய வீடு, அவங்க இருந்த வீடு தான், பழைய வீடு தான் இருந்த வீடு.
முன்னாடி இருந்த வீடு, புது வீடு கட்டாததுக்கு முன்னாடி இருந்த வீட்டில்
அதுக்கு முன்னாடி அந்த ப்ளூ கலர் கேட் போட்டிருக்கும் பார்த்தீங்களா, அந்த வீட்டில் தான் அவங்க இருந்தாங்க. அப்போதான் கலெக்ஷன் வந்து இறக்கியிருந்தாங்க. அந்த சமயத்தில் வந்துட்டு நாங்கள் போன சமயம் வந்து அவங்க வந்து அம்மா ஊரில் வந்து திருவிழா, நல்லா ஞாபகம் இருக்கு. ஏன்னா ஃபர்ஸ்ட் மீட்டப்னால எதுவுமே நான் மறக்கல. திருவிழா அப்போ பார்த்தீங்கன்னா நானும் யோகா ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டிருப்போம். அந்த ஃபோட்டோஸ்ல வச்சிருக்கேன் பாருங்க, ஒரே மாதிரி ட்ரெஸ். அது கோ இன்சிடென்ட் தான். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி ட்ரெஸ். எங்கடா அது பாருங்க, நானும் யோகாவும் ஒரே மாதிரி கலர்ல ஒரே மாதிரி shawl pant, blue colour top, orange colour pant shawl. உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் நாங்கள் மீட்டப்பு ஃபர்ஸ்ட் எடுத்த ரீல்ஸும் வந்து அந்த அன்னத்தை
இதே காஸ்டியூமில் இதே இதே நிகழ்வில் தான் நடந்தது. ஃபர்ஸ்ட் ரீல்ஸ் எடுத்ததுமே நாங்களும் அவங்களும் ஒன்றா சேர்ந்து. அப்போ வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்தது. ஏன்னா அவங்க பேசுவாங்களா, என்ன பண்ணுவாங்க, எது பண்ணுவாங்க, ஏன்னா நாங்கள் அதை பற்றி யோசிக்கல. சரி எங்களுக்கு பிடிக்கும்.
இந்த ஃபோட்டோ தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபஸ்ட்டு மீட் பண்ணப்போ எடுத்த ஃபோட்டோ. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல பாருங்க. அந்த மீட்டப்பில் வந்து நானும் ஒரே கலர், யோகா ஒரே கலர் டாப்பு, ஒரே colour pant, orange coincident.
coincident
நாங்களே வந்து ஷாக் ஆகிட்டோம், ஒரே மாதிரி போட்டிருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நாங்களே ஷாக் ஆகிட்டோம். ஸோ அந்த ஒரு இன்சிடென்ட் தான் நான் போனேன். சாரீ எடுத்து அந்த சாரீ வந்து இன்னமும் வச்சுருக்கேன். அதான் நான் ஃபஸ்ட்டு யோகாட்ட எடுத்த சாரியே. அப்போவும் அவங்க பிஸியாக தான் இருந்தாங்க. என்ன அப்படின்னா திருவிழாவுக்கு போகணும், மகி வந்து அம்மா வீட்டில் விட்டுருக்காங்க, அவன் கொஞ்சம் லேட்டானா அம்மா அப்போ வந்து குழந்தை அப்போ அழுக ஆரம்பிச்சிருவான் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. அப்போவும் பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணி சாரியெல்லாம் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அவங்களும் கிளம்புனாங்களே. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் பேச ஆரம்பித்தோம். அப்போ அந்த சமயத்தில் தான் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எல்லா சோஷியல் மீடியாவில் இருக்க எல்லாத்துக்குமே கொடுத்த அவார்டு பார்த்தீங்கன்னா ஜீல் அவார்ட்ஸ் பாஸ்போர்ட் சேனல்காரன் கொடுத்தது சென்னையில்.
சென்னையில். அப்போ வந்து அவங்களுக்கு வந்து நாமினேட் ஆகி அவங்க வந்து அவார்டுக்கு வந்து செலக்ட் ஆகியிருந்தாங்க. ஸோ அவங்க வந்து சென்னை போயிருந்தாங்க. நாங்கள் எங்களை வந்து அவங்க கூப்பிட்டுருந்தாங்க. ஏன்னா அன்னைக்கு நாங்கள் வந்து ஜீலா அவார்ட்ஸில் வந்து இதாகலை, நாமினேட் ஆகலை, தெரியல, யாருக்கும் தெரியல, ரீச் ஆகலை.
ஏன்னா அந்த அளவுக்கு நாங்கள் ட்ரெண்ட் இல்லை.
அப்போ வந்து அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க, நாங்கள் அங்கே போகிறோம், நீங்களும் வாங்க, நம்ம எல்லாருமே அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி அவங்க கூப்பிட்டுருந்தாங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அவங்க வந்து செலெக்ஷன் ஆகி ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு போகிறாங்க, அதுக்கு நம்மளை கூப்பிடுறாங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நம்ம செலெக்ஷன் ஆகலை, நம்ம எப்படி போனால் ஏதாவது நினைப்பாங்க, அப்படிலாம் இதில் நீங்கள் வாங்க, கண்டிப்பாக வரணும், எங்களோட வாங்க, அவார்ட் ஃபங்க்ஷன் போகலான்னு சொன்னாங்கன்ட்டு அவங்க சொன்ன உடனே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. நாங்களும் சரி வர்றோம் அப்படின்னு சொல்லி சொல்லி நாங்கள் எல்லாருமே அன்னைக்கு சென்னை அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு போனோம்.
அதுதான் எங்களோட லாங் டிராவலே.
ஆமாம்,
அவங்க அப்படியே சிவகங்கையில திருச்சி வந்துட்டாங்க. நாங்கள் திருச்சியிலேருந்து அப்படியே யோகாவோட அந்த கார்லேயே நாங்கள் வந்து ஏறி சென்னை போயிட்டு ரூம் எடுத்து ஸ்டே பண்ணிட்டு அவார்ட் ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்தோம்.
அவங்க கார்ல சென்னை கிளம்பிட்டோம்.
இருங்க காட்டுறேன், அவார்ட் ஃபங்க்ஷன் ஃபோட்டோ இருக்குது. இதுதான் வந்து அடுத்து எடுத்த எங்களோட செகண்ட் ஃபோட்டோ. இந்த ஃபோட்டோ தான் தெரியுதா உங்களுக்கு?
சென்னையில் அப்போ இருந்தோம். ஜீல் அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு அப்போது நல்லா மீட் பண்ணி அப்போ ரொம்ப ஹாப்பியாக இருந்தோம், ஜாலியாக இருந்தோம். ஒரு வெக்கேஷன் மாதிரி இப்போ போயிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி நல்லா. அப்போ நிறைய பேர் வந்திருந்தாங்க. அப்போ தான் வந்து நாங்கள் நம்ம யூடியூப்பில் இன்ஸ்டாகிராமில் யூடியூப்பில் பார்த்த நிறைய பேர்த்த அன்றைக்கி தான் பார்த்தோம். ஸோ இவங்கெல்லாம் வந்து நேரில் செல்லில் பார்த்ததுக்கு நேரில் பார்த்தது நிறைய அந்த ஜீல் அவார்ட் ஃபங்க்ஷனில் தான் பார்த்தோம். நிறைய பேர்த்த மீட் பண்ணோம். அப்புறம் நிறைய செலிபிரிட்டிஸ் கூட, சீனியர் ஆர்டிஸ்ட் கூட இருந்தாங்க, அவங்களையும் நிறைய பேர்த்த மீட் பண்ணியிருந்தோம். அப்போ வந்து எங்களுக்கு அது புதுசாக இருந்துச்சு.
ஆமாம், அந்த
ஃபர்ஸ்ட் டைம் வந்து நாங்கள் இவ்வளோ தூரம் வந்திருக்கோம், இந்த மாதிரிலாம் நம்ம சந்திக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு இதெல்லாம் யாரால கிடைச்சது அப்படின்னா அவங்களால தான் கிடைச்சது. அவங்க கூப்பிட்டுருக்காங்க, அதனால நம்ம போனோம், இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னு அது ஒரு மனசுக்குள்ள ஒரு அன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இந்த மாதிரி நமக்கு நடக்காம இருந்தது நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப ஹாப்பியாக இருந்தோம். இந்த மாதிரி ஹாப்பியான நிகழ்வுகள் எல்லாம் நடந்திருக்கு, எங்களுக்கும் லைஃப்ல நடக்குது அப்படின்னு சொல்லி நாங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருந்த டைம் அந்த மாதிரி அவார்ட் ஃபங்க்ஷனில் தான். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் வீடியோஸ் போட்டோம். அப்புறம் நாங்கள் அவங்க நிறைய என்கரேஜ் பண்ணாங்க. இது ரொம்ப மெயின்
என்கரேஜ் பண்ணாங்க.
என்கரேஜில் யோகா அடிச்சு காலையில் நிறைய கண்டிப்பாக சொல்லியிருக்கா.
அடிச்சுக்க ஆளே இல்லை. சத்தியமாக சொல்கிறேங்க, நாங்கள் மனசார சொல்கிறேன்.
ஆமாம்,
நிறைய பேர் வந்து அவங்கள வந்து இதாக பேசுகிறீங்க. அவங்கள வந்து நான் பெருமைப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக சொல்ல, பழகின ஒரு விதத்தில் வந்து நான் சொல்கிறேன்.
அப்படிங்க சொல்ல எங்கள் லைஃப்பில் எங்களுக்கு இதுக்காக சொல்கிறேன்.
சத்தியமாக சொல்கிறேன், அவ்வளோ மாதிரி வந்து ஒரு என்கரேஜ் பண்ணுற ஒரு பொண்ணை நான் பார்த்ததே கிடையாதுங்க. இந்த இந்த மூமெண்ட்ல சத்தியமாக நான் அழுதேங்க. அவங்கள கூட நீங்கள் வந்து கேட்டு பாருங்க. இந்த மூமெண்ட்ல வந்து நான் அழுதேன். என்ன அவார்டு வாங்குறாங்க, நம்ம எப்போ வாங்குவோம் அப்படிங்கிறத நினச்சி நான் வந்து கண் கலங்கினேன். இவ என்ன சொன்னா, அக்கா விடுக்கா, நீ அழுகாதுக்கா, கண்டிப்பா இந்த சேனலுக்கு நீ வருவ ஒரு நாளைக்கு அவார்டு வாங்க. இது என்ன நான் வாங்கினா என்ன நீ வாங்கினா என்னக்கா, ஒண்ணுதானக்கான்னு கொடுத்து இந்த ட்ராஃபி என் கையில கொடுத்து நீ நில்லுக்கா நம்ம போட்டோ எடுக்கலாம்னு சொல்லி கொடுத்தா. யாரு கொடுப்பா, யாருக்கு மனசு வரும் சொல்லுங்க பார்க்கலாம்.
அப்போல்லாம் ரொம்பவே அளவு கடந்த ஒரு ஒரு ஃபீலிங் ஆயிடுச்சு. ரொம்ப சந்தோஷமான ஒரு ஃபீலிங்காக இருந்துச்சு. நம்ம இந்த மாதிரி கூப்பிட்டுருக்காங்க, சரி வந்தோம், சரி இது இருந்தோம். ஆனால் இந்த அளவுக்கு வந்து நம்மளை வந்து ஒரு பெருமைப்படுத்துகிற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி எங்களுக்கு அந்த இடத்துல ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அப்போ வந்து நாங்கள் எல்லாரும் சேர்ந்து அப்போ ஃபோட்டோ எடுத்து கண்டிப்பாக நீங்கள் இது கிடையாது, இனிமேல் நீங்கள் வர்ற டைமில் எல்லா காலத்துலேயும் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீடியோஸ் போடுங்க, நீங்கள் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் நீங்கள் பிடிச்ச மாதிரி கப்புள்ஸாக ஆவீங்க, நீங்களும் நிறைய அவார்டு வாங்குவீங்க நான் சொன்ன அதே மாதிரி நடந்துச்சு. அவார்ட்ஸ் வாங்கினோம். அதுக்கு அடுத்தடுத்த இதில் நாங்கள் வீடியோஸ் போட்டோம், அவார்ட்ஸ் வாங்கினோம். எங்களுக்கு அந்த என்கரேஜ்மெண்ட்டு வந்து ஒரு பிள்ளையார் சொல்லி மாதிரி யோகா போட்டு கொடுத்ததை எங்களுக்கு இப்போவும் நாங்கள் மறக்க மாட்டோம்.
எப்பவுமே.
ஆமாம்,
ஒரு மோட்டிவேட்டராக போய் சொல்லியிருந்தான் அந்த ஒரு செகண்ட் வந்து. அப்போதான் வந்து நம்மளும் வந்து கொஞ்சம் நல்லா வீடியோஸ் போடணும் அப்படிங்கிற மாதிரி தான் எங்கள் மனசுக்குள்ளே வந்து அதுக்கப்புறம் தான் நாங்கள் நல்லா வீடியோஸே கொடுக்க ஆரம்பித்தோமே. அப்புறம் வந்து அப்படியே எங்களோட பயணங்கள் வந்து தொடர ஆரம்பிச்சிச்சுங்க.
தொடர ஆரம்பிச்சுது நிறையா.
அப்படியே பேசுவோம், அப்படியே சொல்லுவோம். அப்போ மகி குட்டியாக இருப்பான், பேசுவோம், வீடியோ கால் பேசுவோம், கால் பேசுவோம், எல்லாமே பேசுவோம். அதுக்கப்புறம் வந்து மூணாவது டைம் வந்து மறுபடியும் வந்து சிவகங்கை வந்து போயிருந்தோம். அப்போ எடுத்த ஃபோட்டோ வந்து இந்த ஃபோட்டோ. அப்போ வந்து நான் குயின்ஸ் போயிருந்தோம். எப்போ குயின்ஸ் போயிருந்தோம், நம்ம மதுரையில் இருக்க குயின்ஸ் போயிருந்தோம்.
குயின்
அப்போ அந்த சமயம் பக்கம் தானே யோகா அவங்க வீடு, சரி போயிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்புனோம். அப்போ ஒன்று சொல்ல போனால் ஜாலியாக இருந்தோம். எப்பவுமே நாங்கள் போனால் இருக்க மாட்டோமேன்னு சொல்லி தான் கவலைப்படுவாங்க தவிர ஏன் போகிறீங்க இதுக்கு போகிறீங்க ஒரு நாள் கூட கேட்டதே கிடையாது. வந்தால் இருக்கிற மாதிரி வாங்க, இல்லைன்னா நீ வராத அப்படின்ட்டுருவா.
அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்படின்னு சொல்லுவாங்க. வந்தோடனே போகக்கூடாது, வந்தால் இருக்கிற மாதிரி வாங்க, ஸ்டே பண்ணுற மாதிரி வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
நீ வராத.
ஆனால் நாங்கள் இது வரைக்கும் ஒரே நாள் தான் போய் ஸ்டே பண்ணியிருக்கோம்.
பாருங்க, இது வந்து அடுத்த இதில் எடுத்த ஃபோட்டோ, சென்னை போயிட்டு வந்ததுக்கப்புறம் எடுத்த ஃபோட்டோ. அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக இன்னொரு டைம் கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா பாஸ்வேர்ட் இதில் எந்த சேனல் பாரு, Phoenix
Phoenix award, Phoenix அவார்டுன்னு ஒரு கோயம்புத்தூரில் வந்து ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் நடந்துச்சு. அதுதான் நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் அவார்டு நினைக்கிறேன்.
அது வந்து எங்களுக்கு ஃபஸ்ட்டாக சென்னை போயிட்டு வந்ததுக்கப்புறம் எங்களுக்கு
அதுதான் எங்களுக்கு ஃபர்ஸ்ட் அவார்ட். சென்னை போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் அவார்டு வந்து ஃபீனிக்ஸ் அவார்டு கொடுத்தாங்க. அதில் நாங்கள் நாமினேட் ஆகி செலெக்ஷன் ஆயிருந்தோம். அதில் எங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் அவார்டு அன்னைக்கு கொடுத்தாங்க. அன்னைக்கு நாங்கள் Ramyoga எல்லாருமே வந்திருந்தாங்க. அன்னைக்கும் நிறைய பேர் புது புது செலிபிரிட்டிஸ், இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர்ஸ் எல்லாத்தையுமே நாங்கள் அன்னைக்கு மீட் பண்ணோம். அன்னையிலேருந்து எங்களோட பயணங்கள் ஸ்டார்ட் ஆச்சுன்னு வச்சுங்களேன். நிறைய பேர் எங்களை பார்த்தாங்க. நீங்கள் கார்த்தி சுரவா, நீங்கள் உங்களை பார்த்துருக்கேன், உங்கள் வீடியோ பார்த்துருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. அந்த ஒவ்வொரு விஷயத்துல ஒவ்வொரு மூமெண்ட்ல தான் வந்து நாங்கள் இருக்கிறது எல்லாத்துக்குமே தெரிய வந்துச்சு. அப்படியே வர வர கொஞ்ச நாள் வர வர அப்படியே கார்த்தி சுரா முகங்கள் தெரிய தெரிய ஆரம்பிச்சுது. அப்புறம் நிறைய வீடியோஸ் கொடுத்தோம். அப்புறம் எங்களுக்கு இன்டர்வியூ சேனல்ஸ் இன்டர்வியூஸ்லாம் வந்துச்சு. அதெல்லாம் நாங்கள் போய் இன்டர்வியூஸ் கொடுத்தோம்.
ஃபஸ்ட்டு இன்டர்வியூ வந்து எங்களுக்கு கோயம்புத்தூர் தான், அவங்க தான் கொடுத்தாங்க.
கோயம்புத்தூரில்
இது பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் அந்த ஃபீனிக்ஸ் அவார்டில் எடுத்த ஃபோட்டோ.
எடுத்த ஃபோட்டோஸ் தான்.
இந்த ஃபோட்டோஸ் நிறைய கேலரிக்குள்ளே இருக்கனால நான் ஃபோட்டோ எடுத்து வைக்காம விட்டேன். அதனால தான் நான் தேடிக்கிட்டு இருக்கேன், வேற ஒன்றும் இல்லைங்க. இது வந்து அப்போ எடுத்த ஃபோட்டோ தெரியுது எனக்கு. அப்போ வந்து நிறைய பேர் நாங்கள் மீட் பண்ணி ஒரு சொன்ன மாதிரி. இது வந்து அந்த அவார்ட் ஃபங்க்ஷனில் எடுத்த ஃபோட்டோ. அதுக்கப்புறம் வந்துட்டு அதுக்கப்புறம் தொடர்ந்து வந்து எப்போன்னு பார்த்தீங்கன்னா வீடு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீடு கட்ட ஆரம்பித்தாங்களே. வீடு கட்டுறதுக்கு வந்து அந்த பாலக்கால் போடுவாங்க, அப்போ சொல்லியிருந்தாங்க. அப்போவும் போனோம்.
நிலவக்கால் போட்டு பூஜை பண்ணுறது ஃபர்ஸ்ட் நாள் பண்ணியிருந்தாங்க.
நிலவு காலில் மாமா அந்த பால்கால் போடுவாங்களே, பாலக்கால்,
அஸ்திவாரம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி போடுவாங்கல்ல, அந்த இதுக்கு கூப்பிட்டுருந்தாங்க. அது அந்த ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தோம். அப்போ மீட் பண்ணோம், ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். அந்த ஃபோட்டோஸ் தான் இது.
அந்த ஃபோட்டோஸ் தான்.
வீடு வந்து பால்கா அப்போ வந்து அப்போதான் வந்து லக்ஷரில் வந்து நாங்கள் ஃபர்ஸ்ட் பார்த்தோம்.
லட்சரன். ஆமாம், பேசியிருக்கோம் ஃபோனில். பட்
ஆமா, அவங்கள வந்து இதுல பார்த்தோம், கோயம்புத்தூர்ல வந்து இந்த ஃபீனிக்ஸ் அவார்ட்ல பார்த்தோம்.
பார்த்தோம்.
அதுக்கப்புறம் வந்து வீடு வந்து இதுக்கு பாலக்கால் போடுறதுக்கு வந்து வந்திருந்தாங்க. அப்போ வந்து எடுத்தோம். அப்போ வந்து நல்லா ஜாலியாக இருந்துச்சு. அதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அவங்கள பார்த்தோம். ஸோ இது அப்போ எடுத்த ஃபோட்டோ. அடுத்தது வந்துட்டு வீடு வந்து பால்கால் போட்டதுக்கப்புறம் வீடு கொஞ்சம் செவுரு வந்ததுக்கப்புறம் நிலவுக்கால் ஃபர்ஸ்ட் மகிழன் இல்லம் மகிழன் போட்டு இப்போ வச்சிருக்காங்க பார்த்தீங்களா, மீன் நிலவுக்கால், அதுக்கு ஒரு சொல்லியிருந்தாங்க. அப்போ வந்து அப்போ எடுத்த ஃபோட்டோ இது. இது அப்போ எடுத்த ஃபோட்டோ. இந்த ஃபோட்டோஸ்லாம்
அப்போ எடுத்த ஃபோட்டோ நிலவுக்கால் வச்சு அப்போ எடுத்த ஃபோட்டோ. ஏன்னா ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி பழக்க வழக்கங்கள் இருக்குது. ஒரு முக்கியமான ஃபங்க்ஷன்ஸுங்கிறப்போ நமக்கு சொல்லியிருந்தாங்க. அப்போ நாங்கள் போய் நாங்களும் போயிருந்தோம். அப்போ மீட் பண்ணதா இந்த மூமெண்ட் ஃபோட்டோஸ் எல்லாமே பார்த்தீங்களா.
இந்த மூமெண்ட் எல்லாம் வந்து ஒரு கோ இன்சிடென்ட்னு சொல்லுவேன்.
ஆமாம்,
இது வந்து டீ குடிச்சிட்டு இருக்கப்போ வந்துட்டு நான் வந்து கொஞ்சம் ஒதுங்கி ஒதுங்கி நின்றுட்டே இருந்த மாதிரி இருந்துச்சுங்களாம்மா. அப்போ வந்துட்டு யோகா வந்து ஏக்காங்க நிற்கிறேன், நீங்கள் வா நில்லுன்னு சொல்லிட்டு நான் நின்று டீ குடிக்கிறேன். என்னை வந்து இடிச்சு இடிச்சு விளையாண்டா எனக்கு. அப்போ அந்த மூமெண்ட்ல எடுத்த ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா எங்களோட பயணங்கள் வந்து ஆரம்பிச்சு 5 வருஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ வரைக்குமே வந்து நல்ல பாண்டிங்கில் தான் இருக்காங்க. ஃபோன் கால்ஸும் அப்படிதான். நான் கூப்பிட்டாலும் பேசுவா, அவ கூப்பிட்டாலும் நாங்கள் பேசுவோம். அவ நினச்சிக்கிறது நாங்கள் ஏதாவது வேலையா இருப்போம் அப்படின்னு அவ நினச்சிப்பா. நாங்கள் வந்து அவ ஏதாவது வேலையா இருப்போம்னு நினச்சிக்கிட்டு ரெண்டு பேரும் இப்படியே நினச்சிட்டு கூப்பிட்றதில்ல ஃபோன். எனக்கு யாவது ஒரு நாளைக்கு தான் கூப்பிட்டு நாங்கள் பேசுறது, நல்லா விசாரிக்கிறது எல்லாமே வந்து இப்படிதான் எங்களோட பாண்டிங்கும் சரி, எங்களோட பயணங்களும் சரி, இப்படிதான் போயிட்டு இருக்கு. நிறைய பேர் வந்து உங்க பாண்டிங் சொல்லுங்கக்கா. நிறைய பேர் இன்னொன்று கேட்குறீங்க, நீங்க என்ன அக்கா தங்கச்சியா, கூட பிறந்த அக்கா தங்கச்சியா, நீங்க யோகா சிஸ்டர் மாதிரியே இருக்கீங்க, அவங்க உங்க அப்பா அம்மாவா நிறைய பேர் கேட்குறீங்க. நம்மளை வந்து பெத்தாதான் அம்மா அப்பா கிடையாது, கூட பிறந்தாதான் அக்கா தங்கச்சி கிடையாது. அவங்க யோகாவோட அம்மா அப்பாவும் எனக்கும் அம்மா அப்பா தான். அவ வந்து எனக்கு தங்கச்சி, இவருக்கும் தங்கச்சி தான். நான் வந்து அவள் தங்கச்சியாவும் நினைக்கிறேன், இவர் தங்கச்சியாவும் தான் நினைக்கிறாரு. அவ வந்து இவர் அண்ணனா நினைக்கிறேன், நான் வந்து ராமனை தம்பியா நினைக்கிறேன். ஸோ இப்படிதான் எங்களுக்குள்ள ஒரு கன்ஃபியூஷன்லாம் இருக்கும்.
இப்படி எங்களுக்குள்ள இருக்கிற உறவுகள் ரிலேஷன்ஷிப் இப்படி தான். நாங்கள் வந்து என்றைக்குமே அவங்களை விட்டு கொடுக்கணும்னு நினைக்க மாட்டோம். அவங்களும் எங்களை வந்து என்றைக்கும் விட்டு கொடுக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. இப்போ அதுக்கப்புறம் எங்களுக்கு நிறையா உறவுகள் இன்ஸ்டாகிராமில் சரி, சோசியல் மீடியாவில் நிறைய உறவுகள் கிடச்சிருக்காங்க. அவங்களும் ஒவ்வொருத்தரும் எங்களுக்கு ரொம்ப ஒரு சில பேர் க்ளோஸ் ஆனாங்க, ஒரு சில பேர் வந்து க்ளோஸ் இல்லாமல் இப்போ போயிட்டாங்க. அந்த மாதிரி நடந்திருக்கு. ஸோ ஏன்னா ஒவ்வொரு விஷயம் ஒவ்வொரு நேரத்தில் நடக்கும், அப்புறம் நம்ம விட்டு போகும், அதுதான் வாழ்க்கை. அந்த மாதிரி தான். அதுக்கப்புறமும் நிறைய இப்போ வரைக்கும் நிறைய சொந்தங்கள், நிறைய இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர்ஸ், நிறைய சொந்தங்கள் வந்து ரொம்ப க்ளோஸ் ஆகி அதுக்கப்புறம் எங்களோட இப்போ வரைக்கும் க்ளோஸாக தான் இருக்காங்க சில பேர்ஸ்ல. அவங்களே வந்து ஒவ்வொரு மூமெண்ட்ல நாங்கள் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுத்து போடுறப்ப நீங்கள் பார்த்துருப்பீங்க, இவங்களோட எல்லாம் இவங்க கார்த்தி ஷோக்கில் இருக்காங்க, இவங்க க்ளோஸாக இருக்காங்க, இவங்களோட போய் பேசுவாங்களாட்டிருக்கு, இவங்களோட எல்லாம் போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு நீங்கள் வீடியோஸ் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அவங்க எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ எங்களுக்கு ரீசெண்டாக எங்களுக்கு கிடைச்ச உறவுகள் அவங்களையும் நாங்கள் என்றைக்கும் மிஸ் பண்ண மாட்டோம். ஏன்னா எங்களை அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அதே மாதிரி அவங்களுக்கு எங்களை ரொம்ப பிடிக்கும். அவங்களும் வந்து பேசியிருக்காங்க, நாங்களும் பேசியிருக்கோம். ஸோ எந்த ஒரு பேச்சுவார்த்தையில நல்லபடியாக பேசி பழகினாலே அதுக்கப்புறம் வந்து அந்த உறவை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு தான் நாங்கள் என்றைக்குமே நினைப்போம். ஏதாவது ஒரு சில காரணத்தினால, ஏதோ ஒரு சின்ன சின்ன மனஸ்தாபத்தினால ஒரு சில பேர்த்துக்கிட்ட வந்து பேசாம, அவங்க எங்ககிட்ட பேசாம, நாங்கள் அவங்ககிட்ட பேசாம இருக்கலாம், இருக்க சூழ்நிலை இருந்து இருக்கு, இப்போ இருந்துட்டு தான் இருக்கு. ஸோ அதை வந்து பேச வேண்டாம். இப்போ வந்து நம்ம ஜாலியாக யார் யாரோட நல்லா பாண்டிங்காக நல்லா இப்போ வரைக்கும் இருக்கிறோம், சந்தோஷமா இருக்கிறோம், நாங்கள் அவங்க போக்குவரத்தாக இருக்கிறோம் அப்படிங்கிறது மட்டும் தான் சொல்லலாம்னு இந்த வீடியோ போட்டது காரணமே.
ஒரு சிலர் வந்து பாடம் கற்றுக் கொடுத்துட்டு போயிட்டாங்க.
ஆமாம்
நான் அதை வந்து யாரெல்லாம் சொல்ல விரும்பல. ஸோ ஓகே, அது அவங்க அப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு இனி அவ்வளோதான், நம்ம எந்த இதுலேயும் இனி பேசக்கூடாது, எதுலையும் நாங்கள் அப்போவே வந்து அதை கட் பண்ணியாச்சு.
ஆமாம்
ஓகே, நம்மளுக்கு இருக்கிறதே இவங்க தான், இது ஒரு தான் நம்ம இவங்க மட்டும்தான் நம்ம எல்லாத்துலேயும் இருக்கணும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிற ஒரு இதே வந்துருச்சு.
ஆமாம்.
அது இவரு வந்து அதை ஞாபகப்படுத்திட்டாரு, அதனாலதான் நான் சொன்னேன்.
இல்லை இல்லை, அதனாலதான் வேணாங்கிறத விட்டுட்டோம், அதை பற்றி பேசல. இனிமேல் இருக்கிற சொந்தங்கள் எப்பயுமே வந்து ஹாப்பியாக இருப்போம், நாங்களும் ஹாப்பியாக இருப்போம், அவங்களும் எங்களோட ஹாப்பியாக இருப்பாங்க. அதை நான் சொல்லணும்.
அது அவங்களுக்கு எல்லாமே பழகிருக்காங்க, அவங்களுக்கு எல்லாமே தெரியும். என்ன என்ன ஏது எப்படி நடந்தது என்னங்கிறத வந்து அவங்களுக்கு வந்து தெரியும், தெரியாமலாம் கிடையாது, தெரியும். எங்கனால என்ன நடந்ததுன்னு அவங்களுக்கு தெரியும், என்ன யூஸ் ஆயிருக்குன்னு அவங்களுக்கு தெரியும்.
யாரையும் யாரையும் குறை சொல்லல. எங்கனால அவங்களும் பெரிய அளவுக்கு போகல, அவங்கனால நாங்களும் பெரிய அளவுக்குலாம் போகல.
ஆஹா, அவங்க பெரிய இடத்துல தான் இருக்காங்க, நாங்க இன்னும் அப்படியே தான் இருக்கோம்.
அதனால
பரவாயில்லைங்க, இங்க பாருங்க, கடவுள் வந்து எங்களுக்கு இந்த இடத்துக்கே இப்படியே வச்சிருக்கட்டும். நாங்க டாப்ல போகணும்னு நினைக்கவே மாட்டோம்.
இருந்தாலே போதும்.
இப்போ எப்பவுமே நான் ஒரு சொல்ற ஒரே விஷயம், சோசியல் மீடியால வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு வீடு கட்டணும், காரு வாங்கணும்னு நீங்க யாருமே நினைக்கவே வேண்டாம். நாங்க சோசியல் மீடியாக்குள்ள வர்றதுக்கு முன்னாடியே கடவுள் வந்து இது எல்லாமே எங்களுக்கு கொடுத்தாரு. இதுக்காக நான் கடவுளுக்கு எப்பவுமே நன்றி சொல்லுவேன்.
நன்றி சொல்கிறோம்.
கஷ்டங்கள் அவ்வளோ கஷ்டங்கள் நாங்கள் பட்டோம், அதுக்கான பலன் வந்து கடவுள் வந்து எங்களுக்கு கொடுத்தாரு. மீடியாக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் வந்துட்டு எதுவுமே நாங்கள் புதுசாக வாங்க கிடையாது. ஏதோ சின்ன சின்னதா பொருள் ஏதாவது நகை சேமிப்பு இதுதான் பண்றோம்.
அதுக்கு முன்னாடி நாங்கள் வாங்கின பொருளுக்கு வாங்கின கடனுக்கு சோசியல் மீடியானால நாங்கள் அந்த அந்த பணத்தினால அந்த கடனை அடைச்சிருக்கோம். ஸோ ஆல்ரெடி முன்னாடி, ஆமாம்,
கடன் தான் உண்மையாலுமே நாங்கள் கடன் இருக்கிற கடன் நிறைய கடன் நாங்கள் உண்மையாலுமே அது வந்து நாங்கள் அடைச்சிதான் இருக்கோம். இப்போ வரைக்கும் நான் இது எதுவுமே நான் சொல்ல கிடையாது.
இப்போ கடன் இருக்கு, இந்த பணத்தினால அடைச்சிட்டு தான் இருக்கும். இதுக்கு முன்னாடியே நாங்கள் வாங்கியிருக்கோம். எதா இருந்தாலும் ஒவ்வொரு நேரத்தில் ஒவ்வொன்று புதுசாக நம்ம தேவைக்கு ஏதாவது வாங்கி தான் ஆகணும். அதை வாங்குறோம். அதை வந்து வாங்குறதுனால உங்களுக்கு வந்து இதனால தான் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினைக்கலாம். அப்படியெல்லாம் கிடையாது. எந்தெந்த காலத்தில் எது எது எங்களுக்கு தேவையோ அதை தான் நாங்கள் அப்பப்போ வாங்கிக்குவோம், அவ்வளோதான்.
அது வந்து எங்களோட அதிக தேவைக்கு அதிகமான எந்த ஒரு பொருளையும் நாங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் நாங்கள் பண்ணவும் மாட்டோம். லைஃபுக்கு தேவையானது நாங்கள் அந்தந்த நேரத்தில் அதை வந்து செஞ்சுருவோம். அப்படி தான் எங்களோட லைஃப் போயிட்டு இருக்கு. எங்களை பற்றி தான் இவ்வளோ நாள் எப்பவுமே நாங்கள் வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். யாரை பற்றியுமே ஒருத்தருக்கு டிமாண்ட் பண்ணியோ குறை சொல்லியோ அவங்கள புகழ்ந்தோ இந்த மாதிரியெல்லாம் நாங்கள் வீடியோ போட கிடையாது. எங்களோட லைஃப்பில் என்ன நடந்திருக்கு, என்ன நடந்துகிட்டு இருக்கு, இனிமேல் என்ன நடக்க போகுதுங்கிறத பற்றி தான் நாங்கள் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோலையும் அப்டேட் வந்துகிட்டே இருக்கும்.
கண்டென்ட்டுக்காக சில பேர் போட்டுட்டு தான் இருக்கிறாங்க வீடியோஸ். எங்களை பற்றியே போட்டிருக்காங்க. நல்லா இருக்கட்டும், அவங்க எப்போ எப்போ என்னைக்கு இருந்தால் நல்லா இருக்கட்டும். நாங்கள் எப்பவுமே இப்படி தான் இருப்போம்.
ஆமாம், எப்பவுமே எல்லாரும் நல்லா இருக்கட்டும் நாங்கள் நினைப்போம். நாங்கள் எப்பவுமே நல்லா இருப்போம். அவங்க எங்களை திட்டுறனாலையோ குறை சொல்கிறனாலையோ கடவுள் எல்லாத்துக்குமே என்னென்ன கொடுப்பானோ அதை கொடுப்பான். எங்களுக்கும் கொடுப்பான், அவங்களுக்கும் கொடுப்பான். யார் யாருக்கு என்னென்ன பண்ணணுமோ அதை எல்லாமே சிறப்பாக பண்ணிடுவாங்க கடவுள். சரியா? அதனால வந்து நான் யாரையும் குறை சொல்லலை. ஸோ அதனால எல்லாரும் ஹாப்பியாக இருங்க, நாங்களும் ஹாப்பியாக இருப்போம். எங்களை வந்து நாங்கள் இந்த வீடியோ எதுக்கு போட்ட காரணம் அப்படின்னா, நாங்கள் ரொம்ப பாண்டிங்காக இருக்கிற ஃபேமிலி யாரு. ஸோ இனிமேல் நாங்கள் எப்படி எங்களோட பயணங்கள் தொடரும் அப்படிங்கிறக்கான வீடியோ அப்டேட் தான் இது. வேற எதுவும் ஏதோ ஒரு காரணத்துக்காக எதுக்காக சொல்லலை.
யார் என்ன வேணா எப்படி வேணா நினச்சிக்குங்க.
ஆமாம்,
இதுதான் உண்மைங்க. இதுதான் அவங்களுக்கும் எங்களுக்கும் இருக்க bonding. தம்பி போய் பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் இன்னும் நாங்கள் போகல, போக முடியல. கொஞ்சம் கொஞ்சம் சில சில வேலைகள்லாம் இருக்குது, அதெல்லாம் முடிக்கணும்.
இருக்கு.
திடீர்னு நாங்கள் போயிட்டோம்னா அந்த வேலை நின்று போயிடும்.
நிறைய பேர் ஏன் போகல போகலன்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக போவோம்.
அதனால தான் போக முடியல.
போகிறப்போ இந்த வீடியோ வர்றப்போ நீங்களே வந்து அக்கா போயிட்டீங்களா அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக கேட்பீங்க. சரி, ஓகேவா?
அதனால தான் போக முடியல எங்களால். கண்டிப்பாக வந்து போவோம். தம்பிக்கு லீவ் விடட்டும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், சின்ன தம்பிக்கு. அதுக்குள்ளே வந்து ஒரு நாள் கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி இருக்கோம். இதுதாங்க எங்களோட bonding. திட்டுறவங்க திட்டுங்க, வாழ்த்துறவங்க வாழ்த்துங்க. ஏன்னா சோசியல் மீடியாவில் வந்துட்டு மல்லு கட்டிக்கிட்டு தான் கிடக்கணும். இதெல்லாம் கமெண்ட் எல்லாம் போடுற கமெண்ட் எல்லாம் பார்த்தா.
சரி, ஓகே. இவ்வளோதாங்க எங்களோட பாண்டிங்கை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ வந்து நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த சூப்பரான வீடியோவில் சந்திப்போம்.
நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறோம். உங்களை இந்த விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ.
உங்கள் கார்த்தி சரோ. பாய்.
பாய்.